ஃப்ரெண்ட்ஸ், டெய்லி என்னுடைய தோட்டத்தில் நான் போய் நம்ம செய்யக்கூடிய ரெகுலரான ஒர்க் என்ன அப்படிங்கிறத இன்றைக்கி நான் காட்டலான் இருக்கிறேன். போன உடனே நான் கொஞ்சம் தோட்டத்தை வந்து அப்படியே சுற்றி பார்ப்பேன். எல்லா செடிகளும் எப்படி இருக்குது, ஏதாவது காஞ்சி போயிருக்குதா, தளிர் விட்டுருக்கா, உடனே ரசித்து பார்க்க தோணும். அதுக்கப்புறம் இப்படி நிறைய இந்த காய்கள்லாம் தேவையில்லாமல் இருந்துச்சுன்னா அதெல்லாம் எடுப்பேன். வேண்டியதை வீட்டுக்கு வேண்டியதை நான் எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தர்பூசணி இது வந்து ரொம்ப குட்டியாட்ட அழுகு, ஏன்னா அந்த சீசன் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் இந்த தர் இனி இதில் காய்க்காது, சரி எல்லாத்தையுமே எடுத்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். அதில் அந்த இடத்த கொஞ்சம் க்ளீன் பண்ணி போட்டுட்டு அந்த செடிகளுடைய வேஸ்ட்டெல்லாம் அப்படியே நான் வந்து தூர போட மாட்டேன், செடிகளுக்கு அடியிலே போட்டு வச்சுருவேன். இன்றைக்கி நான் ஆக்சுவலி வந்தது முருங்கைக்கீரை பறிக்கணும். நிறைய இருக்குதுங்க, கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு பேர் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். சரி, தண்ணி ஊற்றிட்டு இதை வந்து பறிக்கலாம். ஸோ அந்த அதுக்கு முன்னாடி செடிகளுக்கு தண்ணி வந்து நம்ம அந்த நேரம் ஊற்றிட்டு விட்டோம்னா அது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கும். கொய்யாவுக்கு நான் வந்து இப்போ தண்ணியை ஓப்பன் பண்ணி, சரி நம்ம வந்து கீரையை பறிச்சிடுவோம். தளிராக பறித்தா போதும், சும்மா தேவையில்லாமல் எல்லாத்தையும் பறிச்சுட்டு வேஸ்ட் பண்ண வேண்டாம். அதை தூர போட்டு அது எதுக்கு தளிராக பறித்து வச்சுக்கிறோம். எவ்வளோ நல்லா இருக்குது, நல்லா அழகாக இருக்குது. மூணு முருங்கை நட்டேங்க, மூணுமே நல்லா வந்துருச்சு பாருங்க. பாருங்க, கொய்யாக்கு தண்ணி போய்கிட்டே இருக்குது. இந்த கேப்பில் தான் நம்ம முருங்கைக்கீரையை பறிக்கிறோம். இந்த செடியில் பாருங்க நல்லா வளர்ந்து நிற்கி. ஆனால் எல்லாம் ஒரு மாதிரி நோய் விழுந்த மாதிரி இருக்குதுங்க, பறிக்க முடியலை. ஸோ தேவையானதை மட்டும் நம்ம பறிச்சுக்கலாம், தேவையில்லாதெல்லாம் நான் பறிக்க மாட்டேன். ஏன்னா அதை பறித்து அப்படியே தூர போடுறதுக்கு அது பாட்டுக்கு அங்கேயே நிற்கட்டும் அப்படின்னு விட்டுருவேன். தளிர் மாதிரி இதை பறித்தா போதும், அதுதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஒரு மாதிரி ஒரு மாதிரி பூச்சி வெட்டு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? ஏதாவது செய்யணும். இன்னொன்று ஆட்டாஞ்சாணி வாங்கி வச்சுருக்கேன். இது எல்லாத்துக்குமே உரம் போடணும். உரம் போடும்போது நல்லா வளருங்க. ஆட்டாஞ்சாணிக்கு நல்லா வளரும். புடலங்காய் ரெண்டுங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக ரெண்டு எண்ணம் காய்ச்சி இருக்குது. பார்க்க அழகாக இருக்குது. என்ன வேலிக்கு வெளிப்பக்கத்தில் இருக்குது, யாராவது எடுத்துகிட்டு போயிடுவாங்க. போனால் போகட்டும், கிடைக்கிறத நம்ம எடுத்துக்கலாம். பார்க்க அழகாக இருக்குது பாருங்க புடலங்காய். ஓகே, அடுத்தது நம்ம வாழைக்கு வந்து தண்ணி போட்டுருவோம். அது கொஞ்சம் தண்ணி ரொம்பட்டும். இங்க பாருங்க, வச்சு ஒரு ஒன் மந்த் அவ்வளோ தான் இருக்கும். அழகாக வளர்ந்துட்டு பாருங்க. அதுக்கு பக்க கிழவன்னு வளருது. சரி, அதை பிடுங்கி போடணும், இருந்தாலும் மனசு கேட்கல. சூப்பராக இருக்குது, நல்லா அடர்த்தியாக வளருது. இது என்ன வெரைட்டின்னு தெரியல. ட்ராகன் ஃப்ரூட் நட்டிருக்கேன். ஸோ அதுக்கு தண்ணி போயிட்டுருக்கு. அடுத்து நம்ம பறிக்க போகிற காய் கத்தரிக்காய். பாருங்க, நல்ல பெரிய காயாக கிடக்கு. இதோட வருது, பூவோட வந்துடுச்சு. ஐயையோ பாருங்க, பூவோட வந்துடுச்சு. அழகான பூ. சரி பரவாயில்ல. இது பாருங்க, இதுவும் கொஞ்சம் பெருசு தான். ஸோ இதில் ஒரு குட்டியும் கிடக்கு. பெருசு பறிச்சிருவோம், தேவையில்லாமல் நம்ம பறிக்க வேண்டாம். எப்படி இருக்குன்னு. ஒரு கத்திரிக்காய். இந்த பாருங்க, அடுத்த ஒரு கத்திரிக்காய் நல்லாயிருக்கு. சீத்தா சீத்தாவுக்கு நல்லா தண்ணி வந்துருச்சு. சரி, அடுத்து நம்ம தெங்குக்கு போட்டுட்டு போய் இருக்கிறத பறிப்போம். இங்கே பாருங்க, இதுலேயும் பரவாயில்ல, குருத்து கொஞ்சம் வந்திருக்கு பாருங்க. ஒரு ஒன் வீக்லேயே நட்ட ஒன் வீக்லேயே குறுக்குத்து வந்துருச்சு. பார்க்க நல்லாயிருக்கு பாருங்க. அந்த இருக்குது இருக்கு, நல்லா பெருசாக இருக்குது காய். வேறு எங்கேயா இருக்கா? பழுத்துருச்சு நிறைய காய், நான் கவனிக்காம விட்டேன். ஒரு கத்திரிக்காய் இருக்குது. வாவ், என்ன அதை பறிக்கும்போது பூவெல்லாம் சேர்ந்து வந்துடுதுங்க. இதெல்லாம் கத்திரிக்காய் பாருங்க, நல்ல சின்ன சின்ன இலையாக வருது, அடர்த்தியாக வருது. அது ஏன்னு தெரியலை, இது வளர முடியாமல் வருதா? இதில் பூ கண்டிப்பாக வராது. இதனுடைய ஃபினிஷிங் ஸ்டேஜ் எனக்கு தெரியலை. நான் காய் கிடச்சிட்டு பாருங்க, நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு தண்ணி வந்துடுச்சு தெங்குக்கு, போதும். இந்த அந்த தரத்துக்கெல்லாம் கொஞ்சம் தண்ணியை விட்டுட்டு அடுத்து இது வந்து முள் சீத்தா. முள் சீத்தா கொஞ்சம் பரவாயில்ல. என்ன பார்த்தீங்களா, எல்லாம் மண் வந்து வந்து கிண்டிக்கிட்டே இருக்குது. எந்த ரேஞ்சில் கொண்டே விட போகுதுன்னு செடிகளெல்லாம். ஓகேங்க, அடுத்தது செடிக்கு தண்ணி போயிட்டே இருக்குது. நம்ம அந்த கேப்பில் கொஞ்சம் மிச்சம் சீனி அவரைக்காயெல்லாம் இருக்குது, அதையும் பறிச்சிடுவோம்.
சீனி அவரைக்காயெல்லாம் நான் இலையெல்லாம் வளர்ந்து பார்க்கவே இல்லைங்க. ஏன்னா எல்லாத்தையும் அது வளர்றதுக்குள்ளே மயில் வந்து கடித்து சாப்பிட்ரும். என்ன பண்ணுறது, பாவம். இந்தா இதில் கொஞ்சம் இலை இருக்குது, அது கவனிக்காமல் விட்ருக்கு. காயெல்லாம் டக்கு டக்குன்னு முத்திடுது சீனி அவரைக்காய் பொறுத்தவரை. பாருங்க, ஸ்டெம்மும் காயும் ஒரே டைப்பில் இருக்குது. அது நல்லா கிடைக்குதுங்க சீனி அவரைக்காய். இன்னும் அஞ்சாறு செட்டு விட்டோம்னா நல்லா கிடைக்கும். என்னென்னா வெயில். இதெல்லாம் குட்டியாக இருக்குது பார்த்தீங்களா, பறிக்க வேண்டாம், விட்ருவோம். இதெல்லாம் பிஞ்சு, வந்து ஒன்றை மட்டும் எடுத்துக்கலாம். இதாங்க நான் புதுசாக நட்டிருக்க ரோஸ் செடி, ரெட் கலர் ரோஸ். கொஞ்சம் தழுத்துருச்சு, தண்ணி இனிமேல் தான் ஊற்றணும். இது வந்து பிங்க்கு செவன் டேஸு. இதுவும் தண்ணி இனி தான் ஊற்றணும், வெயிலுக்கு தாங்க மாட்டேங்குது.
ஒரு குட்டி குருவி தண்ணி குடிக்க, நான் தண்ணி ஒவ்வொரு பாத்திக்கும் விடும்போது குடிக்க வந்து அந்த தண்ணியை குடிச்சிட்டு போகிறது பார்த்தோம் பாருங்கள். அதையும் நான் கிளிக் பண்ணியிருக்கிறேன். இப்போ என்னை பார்த்த உடனே நேராக காம்பவுண்டுக்கு மேலே ஏறி நிற்கிது. பார்க்க அழகாக இருந்துச்சு. இன்றைக்கி நான் பறித்த காய்கறிகளெல்லாம் கொஞ்சோண்டு தான் பறிச்சிருக்கிறேன். அதை உங்களுக்கு இப்போ எடுத்து காட்டியிருக்கேன். முருங்கைக்கீரை, கத்திரிக்காய், பீன்ஸ். ஓகே, சேனல் பிடிச்சிருந்தா Subscribe பண்ணிடுங்க. அப்படியே like பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி.